வாழ்க வளமுடன். அருள்பேராற்றலின் கருணையினால் உங்கள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த சூட்சமமான பரிகார முறைகளை பற்றி. இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் நம்மளுடைய ராசி கட்டத்திலையும் ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு தத்துவத்துக்கு உண்டானதாக முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. நெருப்பு, நிலம், காற்று, நீர் அப்படின்னு சொல்லி இந்த இடங்களில் நிற்கக்கூடிய கிரகங்களுக்கு நம்ம பரிகாரம் பண்ணோம்னா அந்த பரிகாரம் எப்படி இருக்கும், அந்த பொருளை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம அந்த பரிகாரம் நம்மளுக்கு நன்மையை தருமா தீமையை தருமான்னு முடிவு பண்ணிக்கலாம். மாற்றி பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் அது தீமையை தந்துடும் அப்படின்னு சொல்கிறது விதி. அது போக எந்த கிரகம் நம்மளுக்கு வலுவாக இருக்குது இல்லை சாபத்தை தரக்கூடியது அப்படிங்கிற பொறுத்தி அது அப்படிங்கிறத வச்சு அது சம்பந்தமான பொருளை நம்ம வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படிங்கிறதும் ஒரு விதி இருக்குது. இது முன்னோர்கள் பழைய முறையில் சொல்லி வச்சுக்கிட்டு போன ஒரு மிகப்பெரிய விதி. அதை இன்றைக்கி யாரும் கடைபிடிக்கிறது இல்லைன்னாலும் கூட நம்மளுக்கு சிரமங்களுக்கு ஒரு வேளை அதுதான் காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இந்த பரிகாரத்துக்கு உண்டான சூட்சமங்களை முன்னோர்கள் சொல்லியபடி உங்களுக்கு சொல்கிறேன். இதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு பரிகாரம் பண்ணும்போது மாற்றி பண்ணால் கூட நாம் திருத்திக்கலாம். இப்போது ஜாதகத்தில் எப்போவுமே ஒரு கிரகம் தோஷம் பண்ணக்கூடியதாக இருக்கும், ஒரு கிரகம் சுப பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது தோஷம் பண்ணக்கூடிய கிரகத்துக்கு நம்ம பரிகாரம் பண்ணுவோம். இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய கிரகம் நில ராசியில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த கிரகத்துக்குரிய ரத்தினம் அல்லது ரட்சை எந்திரம் உடலில் நாம் அணிஞ்சுக்கணும். நம்ம கழுத்துலேயோ கையிலையோ இடுப்புலையோ கட்டிக்கலாம். சரி, இந்த தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் நெருப்பு ராசியில் நின்றுருந்துன்னு வச்சுங்களேன், அந்த கிரகத்துக்கோ அல்லது அந்த கிரகத்துடைய அதிதேவதைகளுக்கோ தீபாரணை அல்லது ஹோமாதி காரியங்கள் செய்ய வேண்டும். தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் காற்று ராசியில் நின்றுன்னு வச்சுக்கங்களேன், அந்த கிரகத்துக்குடைய மந்திரம், ஸ்லோகம், அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் இவைகளை பாராயணம் பண்ணால் மட்டும் போதும். ஜாதகத்தில் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் நீர் ராசியில் நின்றிருந்ததுன்னா அந்த கிரகத்துக்குடைய பொருளை தலையை சுற்றி தண்ணீரில் எரியணும். இல்லைன்னா யாருக்காவது தானமாக கொடுத்துடலாம்.
சரி, இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆதிபத்திய ரீதியான ஒரு பாவ கிரகம் ஜாதகத்தில் மிகவும் வலிமை பெற்று நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகத்துடைய பரிகார பொருளை தண்ணீரில் வீசி எறியணும். அப்போ தான் அது நம்மளுக்கு தண்ணியோடு அது போய் சேரும், நம்ம பாவங்களோடு சேர்த்து. அல்லது இல்லைன்னா தானம் பண்ணிடணும் யாருக்காச்சும். சரி, ஆதிபத்திய ரீதியாக சுபத்தன்மை பெற்ற ஒரு கிரகம், ஒரு சுப கிரகம் நம்ம லக்கணத்துக்கு 5, 9 நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பலம் கம்மியாக இருக்குது. அப்படி ஒரு வேலை இருந்ததுன்னா அந்த கிரகத்துக்குடைய ரத்தத்தை இல்லை ரட்சர எந்திரத்தை நம்ம வந்து அணிஞ்சுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த பொருளை மட்டும் தானம் பண்ணக்கூடாது. சரி, இப்போது இந்த ஆதிபத்திய ரீதியாக அசுபத்தன்மை பெற்ற ஒரு கிரகம், நம்மளுக்கு கெட்டதே பண்ணக்கூடிய ஒரு கிரகம், கிரகத்துக்குரிய பொருள்களை யாரிடமிருந்தும் நம்ம வந்து தானமாக பெறக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அது வந்து நமக்கு அசுபம் பண்ணக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. இன்னும் அந்த பொருள், அது சம்மந்தப்பட்ட பொருளை நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா அந்த அசுப பலன் கூடத்தான் செய்யுது. அதே போல் ஆதிபத்திய ரீதியாக சுபத்தன்மை பெற்ற ஒரு பொருளை, ஒரு கிரகத்துடைய பொருளை தாராளமாக நீங்கள் தானமாக பெற்றுக்கலாம். அது நம்மளுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிட்ட தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் லக்கணத்திலிருந்து கணக்கிட்டு எண்ணிங்கனாக்கா எத்தனையாவது வீட்டில் அமைஞ்சிருக்குதோ அத்தனை முறை பணம், அதாவது பரிகாரம் பண்ணிக்கணும். இப்போ லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டில் நம்மளுக்கு ஒரு பாவ கிரகம் அமைஞ்சது, அது மூலிமா நம்மளுக்கு தோஷத்தை வெளிப்படுத்துது தசாபத்தி காலங்களில் அப்படின்னா கட்டாயம் அது வந்து ஒரு 4 முறை அந்த பரிகாரம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை இல்லைன்னா ஜாதகத்தில் குறிப்பிட்ட தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எந்த ராசியில் நிற்கிறதோ அந்த ராசிநாதன் லக்கணத்துக்கு எத்தனையாவது வீட்டில் நிற்கிறா அப்படியோ அதனை அத்தனை முறை நம்ம வந்து பரிகாரம் பண்ணிக்கிட்டால் அந்த தோஷங்கள் நம்மளுக்கு முழுசாக விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது ஜாதகத்தில் தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எந்த ராசியில் நிற்கிதோ அந்த ராசியோட இருப்பிடத்திற்கு பொருத்தமான ஆலயங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஆலயங்கள்லேயே பரிகாரம் செய்யணும், வேறு பக்கம் செய்யக்கூடாது. இப்போது உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சுவாமி மலை முருகனை வழிபாடு செய்யணும். ஏன்னா சிம்ம சூரியனோட வீடு, சூரியனை அதிதேவதை அப்படிங்கிறவர் சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனைத்தான் குறிக்கும். செவ்வாயினுடைய அதிதேவதை முருகன். செவ்வாய் சிம்மத்தில் நின்னாலும் முருகன் தன் தகப்பனான சிவனின் மடியில் அமர்ந்திருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சுவாமி மலை சிவனின் மடியில் முருகன் அமர்ந்து கொண்டு சிவனுக்கு ஓங்கார பொருள்களை விளக்கினான் அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதை உண்டு. அதனால் இந்த தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எந்த ராசிக்குள்ள இந்த மாதிரி எந்த ராசியில் நிற்கிறதோ அந்த இருப்பிடத்துக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். இப்போ பரிகாரங்கள் நம்மளுக்கு மாற்றி மாற்றி பண்ணுறதுனால தான் ஒரு பல முறை பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன் சரியாக வரல அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாத்துக்கும் ஒரு நிலை நிலவுது. இப்போ இப்படி கரெக்டாக பண்ணும்போது, சரியான முறையில் பண்ணும்போது அந்த பரிகாரம் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும்.
இன்னொன்று, இந்த ஜாதகத்தில் தோசை ஒரு கிரகம் தோஷம் ஏற்படுத்துது, அந்த கிரகத்தை நம்ம பரிகாரம் பண்ணணும். ஆனால் இப்போ நம்மளுக்கு அந்த அது கூட சேர்ந்து இன்னொரு கிரகம் ராசி கட்டத்தில் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எந்த கிரகம் சேர்ந்து நிற்கிதோ அந்த கிரகத்துக்கும் சேர்த்து பரிகாரம் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு முழுசாக வந்து அது வெளியே கொண்டுட்டு வரணும் நம்மளே அந்த தோஷத்திலிருந்து. அதுபோல் இந்த மாதிரி சில சில நுணுக்கமான பரிகார நுட்பங்கள் நம்மளுக்கு முன்னோர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அவசர காலத்தில் இன்றைக்கி ஒரு இந்த ஸ்பீடான உலகத்தில் நம்ம அதை பார்க்க முடியாமல் போகிறதுனாலையும் அதை கரெக்டாக நம்மளால ஆத்மாத்மா செய்ய முடியாமல் போகிறதுனாலையும் பரிகாரம் நம்மளுக்கு வேலை செய்யாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்துல நிற்கக்கூடிய கிரகம் ஒவ்வொரு தன்மையான ஒரு பலனும் நம்மளுக்கு கொடுக்கும். அப்போது அந்த இடத்துக்கு உண்டான நிற்கக்கூடிய கிரகம் இல்லை அதில் இருக்கக்கூடிய அந்த என்ன பாபகிரகமாக சுபகிரகமானு பார்த்து அதுக்குண்டான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கணும். அதுக்குண்டான பொருளை எப்படி தானம் கொடுக்கணுமா இல்லை உடம்புலேயே அணிஞ்சுக்கணுமா நம்மளே வச்சுக்கிறதா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இந்த பரிகாரம் நம்மளுக்கு முழுசாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை நம்மளுக்கு எடுத்து கொடுக்குன்னு சொல்லலாம். இந்த பரிகாரங்கள் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மாவை விளக்கக்கூடிய இடத்துல முக்கிய பங்கு வகிக்குது. எல்லா பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம் சரி வரல அப்படிங்கிறவங்களுக்கு இதில் கொஞ்சம் ஏதாவது மாற்றம் நம்மளுக்கு நிகழ்ந்திருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம வேறுபட்டு செஞ்சுருக்கலாம், இல்லை நம்ம தானம் கொடுக்க வேண்டிய பொருளை நம்மளே வச்சுக்கலாம் கூட, இல்லை நம்மளே வச்சுக்கக்கூடிய பொருளை தானம் கொடுத்துடலாம். தானம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு போயிடும். அப்போது எந்த கிரகத்துடைய பொருளை நம்ம வச்சுக்கணும், எந்த கிரகத்தோடைய பொருளை வெளியே கொடுக்கணும், எந்த கிரகத்தோட பொருளையை நம்ம அணிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கும். அதை தான் நம்ம இப்போ உங்களுக்கு விளக்கியிருக்கோம். இதே போல் மற்ற எல்லா கிரகத்துக்கும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த பரிகாரம் பண்ணும்போது இதை நம்ம பார்த்தா போதும். வாழ்க வளமுடன். நவ கிரகங்கள் பரிகாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்ல பலன்களையே தரட்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பாலா திரிபுர சுந்தரி அவர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.